இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைக்காக இந்த தலையிலையும் கால்லையும் நம்ம வந்து இந்த தொக்கடம்னு சொல்லக்கூடிய நவீன கருவிகளுடைய இயக்கங்களை நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம், தூண்டிகிட்டு இருக்கிறோம். செல்ஃப் மேனிப்புலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது, மெஷின் மேனிப்புலேஷன் சொல்லக்கூடிய இயக்கங்களை. ஏன்னா நம்ம உடம்புல வந்து இந்த மழைக்காலங்களில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் வந்து விரிவடையாமல் இருக்கும். இந்த விரிவடையாமல் இருந்து இரத்த ஓட்டங்கள் போகாமல் இருக்கும். இந்த சுற்றோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்குலேஷன் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து இயற்கையாக வந்து உடம்புக்கு தேவை. ஸோ ஒரு ஒரு உடம்புக்கு வந்து அசிடிக் அல்கலைன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியலில் சொல்லுவோம். ஸோ அதாவது நச்சு நீக்கம், கழிவு கழிவு நீக்கம், இரத்த சுற்றோட்டம் அப்படிங்கிறது வர்ம மருத்துவத்தில் இரு கண்கள். அப்போ அந்த இரு கண்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இரத்த சுற்றோட்டத்துக்கு இந்த முறையை தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இது இன்றைக்கி மாடர்ன் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடிய கருவிகளை வந்து நவீன கருவிகளை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ வந்து நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கண்களில் வந்து இந்த மசாஜஸ் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இதில் இயக்கங்கள் இருக்குது. இந்த இயக்கங்கள் பார்த்திங்கன்னாக்கா ஹீட் இருக்கும், அதுலேயே உங்களுக்கு வந்து ப்ரெஷர்ஸ் இருக்கும். அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நார்மல் நம்ம வந்து ஒரு ஒரு காலை பிடிச்சி விட்டோம்னா எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு நீடிங் த்ரெட்டிங்னு சொல்லுவோம். நம்ம கால் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்க பால்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இன்ஃப்ராரெட் மூலியமாக ஹீட் கொடுத்துட்ருக்கோம். நம்ம உடம்புல தேவையான அளவுக்கு வெப்பத்தை கொடுக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கிறது தான், பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். நம்ம உடம்புல வந்து வெப்பவியல் வந்து இயக்கவியலாக மாறும். தெர்மல் எனர்ஜி வந்து கைனடிக் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும் ஆங்கிலத்தில் சொல்கிறதாக இருந்தால். ஸோ அப்போ அப்படிங்கிற ஒரு உடம்புக்கு வந்து நமக்கு தேவையான இயக்கவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய கைனடிக் எனர்ஜி அப்படின்ற இயக்கம் வந்து நம்ம உடம்புல சராசரியாக இருக்கும். அம்மா எப்படி இருக்குது, என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க?
ம் நல்லா இருக்குதுங்க.
காலில் காலில் இருக்கிறது உணர்றீங்களா? அந்த ஹீட் வர்றது உணர்றீங்களா?
ஆ இப்போ வலி இல்லை.
அதே மாதிரி க கண்ணில் இருக்கிறதுலையும் உங்களுக்கு தெரியுது, கண்ணில் அழுத்தங்கள் வர்றதையும் தெரியுது, தலையில் வச்சிருக்கிறது.
ஆ ஆ ஆமாங்க. இதெல்லாம் புதுசுங்க எனக்கு.
புரியுது புரியுது.
ம்.
நம்ம வர்ம மருத்துவத்தில் காலு தான் தலை, தலை தான் கால். ஸோ கால் அப்படின்னு சொல்கிறதுக்கு தலையில் பாரம் இருக்குது, தலையில் வலி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா காலுக்கு கீழே நூற்றி எட்டு புள்ளிகளோட இயக்கங்கள் இருக்குது.
அதான். ம். அதான் அதான்.
இந்த நூற்றி எட்டு புள்ளிகளும் காலில் வந்து சரியாக வந்து உங்களுக்கு வந்து இயக்கம் கொடுத்து அதை வந்து நம்ம சரி பண்ணணும்னா தலையில் வரைக்கும் உங்களுக்கு வந்து அதோடைய இயக்கங்களில் இருக்கக்கூடிய ரத்த சுற்றோட்டங்கள் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த தேக்கங்கள், கழிவுகளோட தேக்கங்கள் குணமாகும், சீராகும்.
ம். ம். அதான்.
ஸோ அதிலிருந்து நம்மளுடைய வாத பித்த கபம் அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றங்கள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கேஸு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர், இது மூணும் சமநிலைக்கு வரும்.
அதான் அதான். ம். கேஸு தானுங்க இப்போ அடி.
ம்.
நேற்று குச்சிக்கிழங்கு தின்னு நைட்டு கேஸ் மாதிரி பிடிச்சிக்கிச்சு நெஞ்சுக்கிட்ட நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருந்தது.
ம். ம். ம்.
கொஞ்சம் அந்த இதை குடிச்சுங்காட்டி அந்த கேஸ் ஏப்பம் வந்ததுங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆச்சு.
ம்.
அப்புறம் போய் சாப்பிடலிங்க, படுத்துட்டேன் நைட்டு.
ம். ம். அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிருமா?
கண்ணை முழிச்சிருக்கவங்கள கண்ணை மூடிட்டேன்.
இல்லை இல்லை, கண்ணை நீங்கள் எப்படி இருந்துச்சு கண்ணை மூடுனீங்கனாலே போதும், கண்ணை திறக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ப்ரெஷர் வர்றது நல்லா தெரியுதுல்ல?
ம்.
அழுத்துறது நல்லா ஹீட்டாக இருந்துக்கிறது நல்லா தெரியுதுல்ல?
ஆ தெரியுது.
சொல்ல எடுத்துக்கங்க.
எடுத்துக்கிட்டுங்களா?
ம், ஓகே. எப்படிம்மா இருக்கு? எப்படி இருக்கு?
நல்லா
சரி.
இந்த கால் வலிக்குங்க நல்லா இருக்கு.
ம்.